Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? 1600 ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறை அச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு 74 18 108 108.
இஸ்லாமிய பெயரில் எத்தனையோ இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம்களை சிலர் தூண்ட வேண்டும் என்பதற்காக முஸ்லீம்களிடத்தில் இருந்து சில முஸ்லீம்களை காசு கொடுத்து விலைக்கு வாங்கி தங்களுடைய ஆசைகளை அவர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். அதன் அடிப்படையில்தான் முன்னாள் முஸ்லீமாக இருந்த சமீர் என்ற நபர் இப்போது அவருடைய பெயர் சித்தார்த் சௌத்ரி என மாற்றி வைத்திருக்கின்றார். EX muslim Sameer என்ற யூடியூப் சேனல் வைத்துள்ள இவர் நேரலையில் பேசிக்கொண்டிருக்கும் போது தன்னிடத்தில் உள்ள உலகத்தின் வேதமான Quran ஐ எடுத்து மேசை மீது வைத்து அதன் மீது தன்னுடைய காலை வைத்திருக்கின்றார். இன்னும் Quran இன் ஒரு பக்கத்தை கிழித்து தீயிட்டு கொளுத்தியும் இருக்கின்றார். இதை அவர் நேரலையில் ஒளிபரப்பும் செய்திருக்கின்றார். இந்த விஷயம் வேகமாக பரவவே இவர் மீது கண்டனங்கள் குவிந்து வருகிறது. இவரை கைது செய்ய வேண்டும் என்ற கோஷங்களும் எழுப்பப்பட்டு வருகிறது. இந்தியாவில் நடந்த இந்த செயலால் இந்தியாவில் சில இடங்களில் போராட்டங்களும் நடந்து வருகிறது. இவர் இப்படி செய்ததால் இஸ்லாத்திற்கும் Quran உக்கும் எந்த இழிவும் ஏற்படவில்லை. ஆனால் இதை பார்த்து கொண்டு முஸ்லீம்களாகிய நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம். இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உலக வேதமான Quran உக்கும் ஏதாவது ஒரு தீங்கை யாராவது விளைவிக்க நேர்ந்தால் அதை பார்த்து எங்களால் அமைதியாக இருக்க முடியாது என்று முஸ்லீம்கள் தங்களுடைய கண்டனங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட பெயர் தாங்கி முஸ்லீம்கள் மற்றும் காசுக்கு விலை போனவர்களை இன்றைய உலக முஸ்லீம்கள் தெரிந்து வைத்திருப்பது இன்றைய காலகட்டத்தின் அவசியமான ஒன்றாகும். அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.